இன்னைக்கு எல்லாருமே எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை இந்தியா ஃபுல்லாக ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருமே தேசிய கொடி முன்னாடி ஃபோட்டோ எடுத்து திரங்கா அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்குறதுலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சுதந்திர தினத்தில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எனக்கு இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, இந்த எழுபத்தி ஏழு வருஷத்தில் இந்தியா நிஜமாலுமே சுதந்திரம் வாங்கிருச்சா அப்படின்றது தாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வயசும் ஏற ஏற எனக்கு இந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு பசி, பஞ்சம், வறுமை, சாதி, மதம், தீண்டாமை அப்படின்னு சொல்லிட்டு இன்ற அளவுக்கு கூட நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம எவ்வளவோ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா வெளியே போயிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே எத்தனை ஆயிரம் குடும்பங்கள் பசியிலையும் பஞ்சத்துலையும் அடிபட்டுக்கிட்டு வறுமையிலையும் இன்னமும் இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மட்டும் முப்பதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசியோட தூங்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் இருக்கு. பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு இங்கே வேலை கிடைக்கிறது இல்லை. இதையும் தாண்டி நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம் சுதந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு மாறு தட்டிக்கிட்டு இருக்கிறோம். சில ஆயிரம் ஆங்கிலேயர்கள் நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவுமே கிட்டத்தட்ட இரநூறு வருஷம் ஆண்டாங்க. நம்மக்கிட்ட அந்த ஒற்றுமை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. அதனால ஈஸியாக நம்மளை பிரித்து வச்சு அவங்களோட காரியத்தை வந்து சாதிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் அதே தாங்க நடந்துட்டு இருக்கு. சில நூறு அரசியல்வாதிகளால் நம்ம இன்னமும் மேலே வராமலே இருக்கோம். இந்த எழுபத்தி ஏழு வருஷத்துல நம்ம நாட்டில் என்னங்க வளம் இல்லை? அன்னைக்கே பாடி வச்சுட்டு போனாங்க, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில், கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையை கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகும் சாகுபடி, இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்றும் அன்ன கொடி. இந்த மாதிரி பாட்டு அன்னைக்கே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இதோட அர்த்தங்கள்லாம் வளர வளரதாங்க நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வருது. நம்ம பாரதியார் இந்த ஒரு திருநாட்டில் யாரோ ஒருவருக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தையே அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம காந்தியடிகள் இந்த நாட்டில் எந்த ஒரு பெண் நடு இரவுல நகை நட்டை போட்டுக்கிட்டு வெளியே போயிட்டு சேஃபாக வீட்டுக்கு வராங்களோ அப்போதான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் அப்படின்னு சொன்னார். நம்ம தவழ் திரு குன்றக்குடி அடிகளார் என்னுடைய இந்த திருநாட்டையே வந்து இலவசம் அப்படின்ற ஒரு சொல்லு தான் அழிச்சிருச்சு அப்படின்றாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட தலைவர்கள் வந்து அப்போவே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வருஷம் சுதந்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை விட நூறு வருஷம் தாண்டி ஏகப்பட்ட நாடுகள் போயிட்டாங்க. நம்ம இன்னமும் இதே தீண்டாமை, வறுமை, பஞ்சம். எப்போதாங்க நம்ம வளர போகிறோம்? நம்ம அப்துல் கலாம் ஐயா ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசாகும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு போயிட்டாரு. இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபது முடிஞ்சு நாலு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடிய போகுது. இன்னமும் நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோமா? ஏன் அப்படின்னா நம்ம என்னைக்கு வல்லரசு ஆகுறோமோ அன்னைக்கு தாங்க நிஜமாவே சுதந்திரம். அந்த வல்லரசு சாதாரணமாக ஆயிட முடியாது. இங்கே யாருமே வந்து பசி, பஞ்சம், பட்னி இதில் இல்லாமல் இருக்கணும். அதையும் தாண்டி இந்த சாதி மதம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லாரையுமே வந்து மனசுக்குள்ள பதிய வச்சு ஈஸியாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி என்னைக்குங்க நம்ம மேலே வரப்போகிறோம்? இது இருக்கக்கூடிய ஆதங்கம் எனக்கு இன்னும் நிறைய இருந்துகிட்டே இருக்குங்க. நம்ம நாட்டில் என்னங்க இல்லை, எல்லாமே இருக்குது, இருந்தும் நம்ம இப்படியே தான் இருக்கிறோம். அடுத்த வருஷம் எழுபத்தி ஒம்பது, அதுக்கு அடுத்த வருஷம் எண்பது அப்படின்னு சொல்லி நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு போயிட்டே தான் இருக்க போகிறோம். ஆனால் நிஜமான சுதந்திரமே இங்கே இல்லைங்க. சுதந்திரமே இல்லாத நாட்டுக்கு சுதந்திர தினம் நல்லாவே இருக்குது. இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கழித்து நம்ம வல்லரசு ஆக போகிறோம் அப்படின்றது தெரில. எவ்வளவோ கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அன்றாட நியூஸில் பார்த்துட்டே இருக்கோம். நான் நியூஸில் எங்கெங்கேயோ நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப ரீசெண்டாக எங்கள் ஊர் பக்கத்துலேயே நடந்துருச்சுங்க. அப்போது இங்கே என்ன தெரியுது அப்படின்னா, எங்கேயோ நடக்குதுன்னு சொல்லி கடந்து போகிறோம் இல்லைங்களா, அது இல்லைங்க, நமக்கும் நடக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் வேணுங்க. அதனால் என்னைக்கு நம்ம எல்லாம் முழிச்சுக்க போகிறோம், என்னைக்கு கரெக்டான ஒரு பர்சனுக்கு ஓட்டை போட்டு நம்மளும் திருந்த போகிறோம், நம்ம நாட்டையும் திருத்த போகிறோம் அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம இன்னமும் நம்ம நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊனமாக தாங்க இருந்துகிட்ருக்கு. ஒரு தலைமை கரெக்டாக இருந்தால் அதுக்கு கீழே இருக்க எல்லாமுமே கரெக்டாக நடக்குங்க. இங்கே தலைமையிலேயே பிரச்சனை இருக்கும்போது எதுவும் சொல்ல முடியல. நான் குறிப்பிட்டு ஒரு கட்சியை சொல்லலைங்க. ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, ஆள்ற கட்சி, ஆண்டு முடித்த கட்சி, எல்லா கட்சியும் தான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டே கட்சி தான் இது வரைக்கும் ஆண்டிருக்கு. அதை தாண்டி நம்ம எங்கே ஆளை விட்டுருக்கோம்? அதுக்கு புதுசாக ஒருத்தர் வரணும்னாலும் இங்கே வர விடுறதுக்கான சூழல் இல்லை. அப்படியே போட்டு அமுக்கிடுறாங்க. இன்றைக்கெல்லாம் பேசுனா கூட கைது பண்ணுறாங்கங்க. ஏன்னா இல்லாத பேசுனா கூட பரவாயில்ல, இருக்கிறத தான் பேசுகிறோம், அதுக்கே கைது பண்ணுறாங்க. அப்போ நீ என்ன அஜித் சொல்கிற, இந்த நாட்டையே குறை சொல்கிறியா, இந்த நாட்டு மக்களையே குறை சொல்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லாரையுமே குறை சொல்லலைங்க. சில பேர் அவங்களோட அரசியல் லாபத்துக்காக பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களும் இந்த நாட்டில் பண்ணி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், இந்த ரோடு போடுறதா இருக்கட்டும், இல்லை இந்த தெருவிளக்காக இருக்கட்டும், தண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த அடிப்படையான விஷயங்கள், வீடு கட்டுறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னா, இன்க்ளூடிங் மருத்துவம் கூட சொல்கிறேன், இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களால இங்கே அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன சின்ன இந்த ஒரு அடிப்படை விஷயங்களுக்கே அவங்கக்கிட்ட மன்றாடிக்கிட்டு இருந்தால் தான் அவங்களால அரசியல் பண்ண முடியும். இந்த தெளிவு மக்களுக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு தெரில. ஆனால் இங்கே சட்டங்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக எழுதப்பட்டிருக்குங்க. ஆனால் எல்லாமே கடைபிடிக்குதா அப்படின்னா கேள்விக்குறி தான். ஏன்னா காசு இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி சட்டம், காசு இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி சட்டம். இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையனும் ஒரு அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் ஈஸியாக அந்த பையனுக்கு அடுத்த நாளே ஜாமீன் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய விசாரணைகள், நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களோட தந்தையை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க. இப்போ கொல்கத்தால ஒரு டாக்டர் இறந்து போயிட்டாங்க, பிஜி படிக்கிற ஒரு செகண்ட் இயர் படிக்கிற ஒரு பொண்ணு வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாடே அந்த கேஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன இங்கே வருத்தமான விஷயம்னா, அந்த பொண்ணோட நியூஸ் மட்டும்தான் இங்கே எல்லாரும் பேசுகிறாங்களே, அந்த பொண்ணு இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தாங்க கேள்வி வருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்க, ஏகப்பட்ட பேர் தினம் தினம் இறந்துக்கிட்டு இருக்காங்கங்க. அப்போது அவங்களாம் மற்றவங்களோட கவனத்துக்கு வரலையே, எல்லாரும் சேர்ந்து பேசுகிற ஒரு பர்சன் கவனம் பெறுறாங்க அப்படிங்கும்போது இங்கே பேசாத மக்கள் எவ்வளோ நீங்கள் பாருங்க, ஏகப்பட்ட நியூஸ் டெய்லி டெய்லி வந்துகிட்டே இருக்கு. யாரோ ஒருத்தர் கற்பழிச்சிட்டாங்க, எங்கேயோ இறந்து போயிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் என்னைக்கு முடிய போகுது? அப்போது இங்கே நடக்காமல் இருக்கிறதுக்கு தாங்க அரசாங்கம், நடந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசுறதுக்கு அரசாங்கம் கிடையாது. இது எல்லாமே என்னுடைய ஆதங்கம். உங்ககிட்ட நான் பேசிட்டேன், எனக்கு ஆறி போயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் மனசு ஆறலை. என்னைக்கு எல்லாருமே நல்லா வாழ்கிறோமோ அன்னைக்கு தாங்க உண்மையான சுதந்திரம். என்னப்பா அஜித் நீ பேசிக்கிட்டே இருக்க, என்ன உன்னால் செய்ய முடியும் அப்படின்னா, என்றைக்குமே செய்கிறவனால தான் பேச முடியும். கண்டிப்பாக நமக்கான நேரம் வரும்போது அதை ப்ராப்பராக செய்வோம். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, வழியில் இருக்கவனுக்கு தாங்க அதோட வழி தெரியும். அதே மாதிரி இங்கே ஏகப்பட்ட மக்கள் தீண்டாமையில் ஜாதி மதத்தால் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களோட ஸ்டேஜில் நம்ம இருந்து பார்த்தா தாங்க அதோட வழி தெரியும். அந்த வழி இருக்கவனால தான் பேச முடியும். நல்ல நாடு, நல்ல மக்கள், அவ்வளோதான்.